வணக்கம். எட்டாம் வகுப்பு தமிழர் மருத்துவம் பாடத்தில் குருவினா பார்க்கலாம் பாருங்க. மருத்துவம் எப்போது தொடங்கியது அப்படிங்கிறதுக்கு பக்கம் முப்பதில் இருக்குது பாருங்கள். தொடக்க காலத்திலிருந்து தொடங்கி இருக்கும் வரை, இது ஒன்றாவது குருவினா. அதற்கடுத்து இரண்டாவது கேள்வி, நல்வாழ்விற்கு நாம் நாள்தோறும் செய்ய வேண்டியவை. அது என்னது? பக்கம் முப்பத்தி மூன்றில் இருக்குது பாருங்கள். நாள்தோறும் என்ன செய்ய வேண்டும். இந்த நாள்தோறுங்கிறதுலேருந்து முன்பு சாப்பிடலாம் வரைக்கும் நீங்கள் இதை எழுதிக்கணும். அதற்கடுத்து தமிழர் மருத்துவத்தில் மருந்துகளாக பயன்படுவன, இதுக்கு என்ன பதில் அப்படின்னா முப்பத்தி இரண்டாம் பக்கம் இருக்குது பாருங்கள். வேர் குறிச்சிருக்கேன் பாருங்கள். வேர் தழை இதிலிருந்து பயன்படுத்தி இருக்கிறார்கள் வரைக்கும் நீங்கள் மூன்றாவது குருவினாவுக்கு எழுதணும். அதற்கடுத்து சிறுவினா, நோய்கள் பெருக காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கு. அதற்கு வந்து பாருங்கள் முப்பத்தி இரண்டாம் பக்கத்தில் இந்த மனிதன் இயற்கையை விட்டுங்கிறதுலேருந்து கூடுதல் காரணங்களாகும் வரைக்கும் இதை நீங்கள் எழுதலாம் இதற்கு பதில். அதற்கடுத்து பள்ளி குழந்தைகளுக்கு மருத்துவர் கூறும் அறிவுரைகள், இதெல்லாம் வந்து பக்கம் முப்பத்தி மூன்றில் இருக்குது பாருங்கள். பள்ளி குழந்தைகளுக்கு இதில் நோய்கள் வந்த பின்பு அப்படிங்கிறதுலேருந்து நோயும் நெருங்காத வரைக்கும் இருக்குது. இதில் பாயிண்ட்ஸ் நிறையா இருக்கிறதால நீங்கள் ஒரு ஐந்து ஆறு ஸ்லோ லேர்னர்ஸ்னால் இரண்டு பாயிண்ட்ஸ் இப்படி கூட எழுதலாம். அதற்கடுத்து நெடுவினா, தமிழர் மருத்துவத்தின் சிறப்புகளாக மருத்துவர் கூறும் செய்திகளை தொகுத்து எழுதுகன்னு இருக்குது. இதற்கு வந்து பாருங்கள் பக்கம் முப்பத்தி இரண்டு. இந்த முப்பத்தி இரண்டில் இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா தனித்துவமான பார்வையிலேருந்து முயல்கிறது வரைக்கும் இருக்குது. இதில் வந்து பெரு நெடுவினா, இதில் வந்து நல்லா படிக்கிறவங்க எல்லாத்தையும் எழுதலாம். ஸ்லோ லேர்னர்ஸ் வந்து ஒரு ரெண்டு மூன்று பாயிண்ட்ஸ் எழுதலாம். அதற்கடுத்து நோயின்றி வாழ நாம் என்ன வழிகளை கையாளலாம் அப்படிங்கிறதுக்கு பக்கம் மூணில் இருக்கக்கூடிய இரண்டாவது குருவினா இருக்கு இல்லைங்களா, இந்த பதிலை நீங்கள் எழுதுனா போதும். நன்றி.